ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து காலையிலேயே கொடுக்க போகிறோம். வாங்க நம்ம ஆட்டுக்கொட்டாய்க்கு போகலாம். காலையில் வேற ஒதைக்கிறாங்க. ம் நம்ம மிதுனு மிதுன் குட்டி சேட்டையை பார்த்தீங்களா? ம் ஏண்டி தங்கம், உன் பிள்ளைய ராத்திரி நீ ஊட்ட விடல. ஆ மூணு மணிலேருந்து என்ன ரேகடை திரும்ப பண்ணுற? உள்ள மேலே இருக்குதா புள்ள? திறந்து விடணுமா? ஆ என் சைடு தங்கமும் கத்துறாங்க. என் மிதுனுக்கு என்ன வேணும்? என் மிதுன் குட்டிக்கு என்ன வேணும்? ம் ஐயோ அம்மா அது கிடையாது. ம் சொல்லி விடணுமா? ம் சரி சொல்லி விடு, போதும். அப்புறம் கிட்டக்க நின்னா தானே. ம் உன் தங்கெல்லாம் இழைச்சி போய் கிடக்கு ரெண்டு நாளாக மேய்ச்சல் இல்லாமல். என்னம்மா? ஆ வரேன் வரேன். ஒருத்தவங்க எப்படி தூங்குறாங்க பாருங்க. மணி வந்து இன்னும் ஏழே ஆகலை, ஆறு ஐம்பது தான் ஆகுது. வெயில் வந்து எப்படி அடிக்குது பாருங்க. சேட்டக்காரி சேட்டக்காரி என்ன அடித்தாங்க? ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. வர வரேன் வரேன், இருங்க இருங்கடா. ஆமாம் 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 போச்சு. என் மண்டையில் வந்து இடிச்சிடும் போல இருக்குன்னு கேட்டு. ம் வாங்க. ஐயோ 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 ஐயோ. அது எங்கள் அம்மா எழுப்புது. நீ ஏன்டி இங்கே நிற்கிற? ஓ ஊட்டினவங்களா? நில்லுங்க நில்லுங்க. ம் ம் அம்மா அம்மா. அவங்கவுங்க அவங்க அம்மாவையும் பிள்ளையும் கண்டுபிடிக்கிறதுக்காட்டியும் போதும் போதும் ஆயிடுது. என்னம்மா என்னம்மா? மேலே வா மேலே வா மேலே வா, மேலே இருக்க அம்மா. இறங்குடா, புள்ள கூப்பிடுதுல, இறங்கு வா. ஏண்டியே என் மயிலு தங்க எங்கே போச்சியே? இருக்குடி, இறங்கு இறங்கு, இங்கே வா, நான் காமிக்கிறேன் வா. இங்கே வா இங்கே வா இங்கே வா. ம் புள்ள ஏறி வந்து பால் ஊட்டினாதான் இவங்க வந்து கீழே இறங்க மாட்டாங்க. எங்கடா போகுது? மேலே கூப்பிடுதுடா. ஏன் பால் கொடுக்க மாட்டேறான்? உன் பிள்ளை தான்டா. டவுட் வந்துச்சு நேற்று பிடிச்சிக்கிட்டு வேற ஆட்டுக்கு பாலை ஊட்டணும், அந்த டவுட் வந்துச்சு. மூந்து பார்க்குறாரு, நம்ம பிள்ளை தானா என்ன அப்படின்ட்டு. இவங்க இங்கேயே நின்றுட்டு பாலை குடிக்கிறாங்க. இருமா இருமா, என் சின்ன பிள்ளையோட தங்கம் எங்க? இங்கே அம்மா கத்துறாடி, கூண்டு கடியில் இருக்கா போல இருக்கு.
ம் இவங்களுக்கு பாலை ஊட்ட விடணும். இதோ அந்தாண்ட அந்தாண்ட இருக்கு பாரு, போ. இங்கே பாருங்கடா, இறங்கி கீழே நின்று தின்னா என்ன? ஆ என்னத்துக்கு ஆகிறது இந்த களைக்கொடியே? அந்தாண்ட இருக்குடி தங்க அம்மா. ம் போங்க. தோ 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 தோ. ம் ம் விட்டுங்க. அவனையும் பிடிச்சி கொஞ்சோண்டு ஊட்ட விட்டா தேவையில்ல. அங்கே வாடி தங்கம், அங்கே வாடி தங்கம், அம்மா ஊட்ட விட்ற ஓடியா, இங்கே வா. ஊட்ட விட்டாச்சு. ம் ஓட்டிட்டானாடி. சைடு பிள்ளை ராகம் பாடிக்கிட்டே பால் குடிக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நேத்திக்கும் மழை, முந்தா நாளும் மழை. முந்தா நாளை விட நேத்தி வந்து நல்ல மழை. நேத்தி வந்து நம்ம கொட்டாயெல்லாம் கூட்டியாச்சு. மணிமேகலை வர சொல்லி தான் கூட்டினோம். முந்தா நாள் வந்து கொஞ்சோண்டு முடிகிற அளவு கூட்டியிருந்தேன் உள்ளார இங்கெல்லாம். நேற்று வந்து மணிமேகலை வர சொல்லி ஃபுல்லாக கூட்டியாச்சு. இறங்கி வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. ம் இதெல்லாம் கள்ளக்கொடி வேறு திங்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்கெல்லாம். கள்ளக்கொடி, அடர் தீவனம் இனிமேல் வந்து எல்லாம் கொடுக்கலாம். ம் ம் மிதுன் குட்டியே, மிதுன் குட்டி, மிதுன் குட்டி, சேட்டை பண்ணக்கூடாது குட்டி. ம் ம் என்ன வேணும் என் தங்கத்துக்கு? என்ன வேணும்? ம் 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 ஐயோ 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 ஐயோ. ஓகே. நம்ம நேற்று வந்து ஒருத்தன் குட்டி போடுற மாதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அவன் வந்து இன்னும் குட்டி போடவே இல்லைப்பா. ஆனால் ஈத்து அடிச்சுட்டு படுத்தே கிடக்குறான், கத்த மாட்டேங்கிறான், ஒன்றும் செய்ய மாட்டேங்குது. என்ன நடக்குதுங்கிறது தெரியல. ஈத்தை மட்டும் ஈத்து மட்டும் அடிச்சுட்டே இருக்கு. நேற்று மூணு மணிலேருந்து ஈத்து அடிக்குது, ஆனால் குட்டி மட்டும் போட மாட்டேங்கிறான், கத்தவும் மாட்டேங்குது. அப்படியே தான் படுத்து கிடக்குது இன்னமும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல வேற. நேற்று சாயந்தரம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து மேயல. நேற்று குட்டிங்கெல்லாம் திறந்து விடும்போது வந்து படுத்தது தான் படுத்துருக்கு. இது யாரையாச்சும் வர சொல்லி தான் பார்க்கணும். ஒரு வலிச்சா கொண்டா கத்தும்ல, அதுவும் கத்தலை. அப்படியே எனக்கு என்னான் இருக்கு. குட்டி நல்ல முறையாக குட்டி போடுற மாதிரி இருந்தால் ஈத்தடிச்சு கொஞ்ச நேரத்தை குட்டி போட்டுரும். இவன் வந்து நேற்று மத்தியானம் ஒரு மூணு மணி இருக்கும் நான் பார்த்ததே. அப்போலேருந்து அப்படியே தான் இருக்கிறான்.
நேற்று நம்ம ரஞ்சித் தம்பி கூட கேட்டிருந்தாங்க, அக்கா ஆடு குட்டி போட்டுச்சு அப்படின்னு. நம்ம இல்லைப்பா இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தோம், இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னமும் அப்படியே தான்ப்பா இருக்குது. என்னடி வேணும்? ம் ம் என்ன வேணும்? இன்னும் வந்து தரை ஈரம் கூட காயலை. தண்ணிலாம் வந்து ராத்திரி வரைக்குமே நின்றுட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்ல மழை. மயிலுமா, பிள்ளைக்கு பாலை கொடுத்தியா இல்லையாம்மா? மடியில் பால் இருக்கு. ஆ பாலை கொடுத்தா என்ன? நம்ம வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அவங்க வந்து வயலில் வேலை செய்கிறாங்க. ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வாப்பான்னாங்க. நம்ம வயலுக்கு போயிட்டு வரலாம். மல்பெரி வயலில் வந்து ஏர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வயலுக்கு போயிட்டு வரலாம். விளையாண்டுட்டு இருக்கட்டும் கொஞ்ச நேரம் இவங்களாம். நம்ம வந்து மழையால் ரெண்டு நாளாக வந்து உள்ளார போட்டுட்ருக்கோம். எல்லாம் ஆறு மணிக்கு திறந்து விட்டு மறுநாள் மேய்ச்சலுக்கு போகும்போது தான் உள்ளார தூக்கி போடுவோம். இப்போ மழையால் தான் ரெண்டு நாள் உள்ளார அடைச்சி அடைச்சி வைக்கிறோம். ஆனால் உள்ளார அடைச்சி நம்ம தீனி வச்சோம்னா ஆடுங்க வந்து அது ஒரு விதமாக தான் நல்லா இருக்குது. வெளியில் வந்து கண்ணாபின்னான்னு சுற்றாமல் அதுங்க அலையாமல் இருந்தால் நல்லா தான் இருக்குது. ஆனால் டெய்லி நம்மளால் தூக்கி போட முடியல, எல்லாம் தூக்கிறதுக்கு முடியல. அம்பிடவும் மாட்டேங்குதுங்க, அவங்கள தூக்கவும் முடியல. எல்லாம் வெயிட் வெயிட்டாக ஆகிட்டானுங்க, தூக்க முடியல. தூக்கி அவ்வளோ ஹைட்டில் வந்து மேலே தூக்கி போட முடியல. எதுவும் பின்னாடியும் வர மாட்டேங்குது. ஒரு கொஞ்சம் பேர் தான் வருவாங்க நம்ம பின்னாடி, மீதி எல்லாம் வந்து மெனக்கட்டு ஏ ஓடி போய் பிடிக்கணும். ஓட்டப்பந்தயம் வச்சு தான் பிடிக்கலாம். ஒருத்தன் உள்ளார பூந்துட்டான்டா சின்னோண்டு வாண்டே. ஆனால் தங்கத்துக்கு என்ன வேணும்? ம் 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 மணி ஏழு மணி சங்கு ஊதுது. ம் சங்கு ஊதுதுடி தங்கம். வேப்பந்தழை வைக்கல என் தங்கத்துக்கெலாம். வெயிலுக்கு முன்னாடி ஏறு ஓட்டணும்னு போயிட்டாங்க. வந்து வேப்பந்தழை கட்டி விடணும். இப்பயே வெயிலை பாருங்கப்பா, ஏழு மணி சங்கு இப்போ தான் ஊதுது. வெயிலை பாருங்க. மழையும் வெயிலும் மாறி மாறி அடிக்க அடிக்க ஆட்டுக்கு மறுபடியும் சளி பிடிக்குதுடா. என்னடா நடக்குது வர வர ஒன்றும் புரிய மாட்டுதுடா. இனிமே வந்து டெய்லியும் வந்து சாயந்தரத்தில் சாம்பிராணி போட்டு விடணும். ஏன்னா மழையும் வெயிலும் மாறி மாறி அடிக்கிறதுனால ஆட்டுக்கு சளி பிடிக்கும். நம்ம வந்து சாம்பிராணி புகை போடும்போது அதில் கொஞ்சோண்டு வேப்பிலையும் உருவி போட்டு அந்த வேப்பிலை புகையும் சேர்த்து காமிக்கும்போது ஆட்டுக்கு சளியும் பிடிக்காது, மழை நேரத்தில் வர ஜுரங்கிரம் எதுவும் இருக்காது. அதை வந்து நம்ம சாயந்தரம் இனிமேல் டெய்லி செய்யணும். அதை எப்படி செய்வோம் அப்படின்ட்டு பாருங்கள். ரெண்டாவது விஷயம், இனிமேல் கொசு வேறு வர ஆரம்பிச்சிடும். கொசுவே ஏகப்பட்டது வந்து ஆடுங்களை வந்து இம்சை பண்ணும், தூங்க விட்டுக்க கூடாது. அந்த சாம்பிராணி புகை காமிச்சாலும் அதுங்க மேலே வந்து அந்த வாசனைலாம் இருந்துச்சுன்னா கொசு உக்காராது. அதையும் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அது வந்து நம்ம பொழுது போய் தான் செய்வோம். அது வீடியோவில் அந்தளவுக்கு கவர் ஆகுமா என்னன்ட்டு தெரியல. முடிஞ்சளவு ஒரு நாளைக்கு உங்களுக்கு நேரத்துலேயே ஆடுங்கள்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். ஒருத்தவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க, அக்கா கொசுவுக்கு வந்து என்ன செய்வீங்க அப்படின்னு. நம்ம வந்து வேப்பிலை வந்து போட்டு கெட்ட கெட்டக்க வந்து நெருப்பு முட்டி வேப்பிலையை உடச்சி உடச்சி அதில் போட்டு விட்ருவோம். இனிமேல் வந்துடுங்க, கொசுலாம் வந்து ஏகப்பட்டதே இருக்கும். என்னம்மா? ஓகேப்பா, நம்ம வந்து டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டிங்கெல்லாம் தூக்கி உள்ளார போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நேத்தி போட்ட வீடியோவில் எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது, இந்த குழப்பத்துக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் ராதிகா சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. அப்புறம் ஆறுமுகமா, ஆமாம் ஆறுமுகங்கிற சகோதரர் வந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடியோவும் பார்த்துட்டு எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி தம்பி. நிறைய பேர் வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதேமாரியே இருங்கக்கா, அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அது அப்படி இருக்க தான் எனக்கும் பிடிச்சிருக்கு. நான் வந்து அதை மாற்றிக்கிட்டேன்னா என்னால் வீடியோவில் வந்து தெளிவாக பேசவும் முடியாது, அது வரவும் மாட்டேங்குது எனக்கு. நானும் ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணி பார்த்தா அது வரவும் மாட்டேங்குது. அதனால் தான் உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கேட்டோம். நிறைய பேர் வந்து ஆதரவாக சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இப்போ வாங்க நம்ம வயலுக்கு போகலாம். நம்ம இப்போ வந்து வயலுக்கு போக போகிறோம். ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. மேலே இருக்கிறது தண்ணி. என்னம்மா வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு இவ்வளோண்டு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போறியேன்னு நினைப்பீங்க. தண்ணி வந்து வாய் கொப்பளிக்க மட்டும்தான். ஜூஸ் குடிக்கும்போது தண்ணி குடிக்க மாட்டாங்க, வாய் கொப்பளிக்கிறதுக்கு மட்டும்தான். இப்போ வாங்க நம்ம வயலுக்கு போயிட்டு வரலாம். யார் கத்துறது என் தங்கம்? ஏண்டியே? ஆ அவங்களே வந்துட்டாங்க வயலுக்கு போகிறது காட்டிக்கும். வயலுக்கு போகவில்லை, வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம போய் மத்தியானமாக வேணால் போய் பார்த்துட்டு வருவோம். மணிமேகலை வந்திருக்காங்க களை வெட்டுறதுக்கு. நம்ம வயலுக்கு போக சொல்லியிருக்கிறோம். மதியம் போய் பார்த்துட்டு வரலாம்.
ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் வந்து உங்கள் கமெண்ட்டை வந்து சொல்லுங்கள், ரிப்ளை வந்து கண்டிப்பாக கொடுப்போம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க, இவங்களை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நம்ம போகலாம். வாங்க வாங்க, வம்பு பண்ணுறதுக்கு வருவீங்க, அது தெரியும் எனக்கு. எங்கள் ரெண்டு பேரும் வம்பு பண்ணுறாங்க பாருங்க, மூணு பேர். எல்லாம் அலாட்டோட புள்ள. இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா, நிற்க விட்றீங்களாம்மா? நான் வெளில போயிடுவோம்மா அப்புறம். ஆமாம், பின்னாடி எங்கே வருதுல்ல? ஆ, என் தாலாட்டு பெற்ற தங்கத்தோட தங்கம் என்ன சேட்டை பண்ணுது பாருங்க. வேற ஏறாராம் அப்படி. புறா அவனை, புறா அவனை, புறா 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 புறா. ம், மயக்கம் வருதுடா, கமுன்றா. எல்லா ஆடும் எங்கே நிற்கிது? இதுக்கு மட்டும் என்ன பாருங்க. அடி அடி அடி, பிச்சிட்டேன் பிச்சிட்டேன் பிச்சிட்டேன். கறி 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 எடு. போ, என்னால் முடியல போ. ஆமாடி, மூச்சு வாங்குது. நான் பின்னாடி போக போக என் பின்னாடியே வந்தார். நான் நின்னதும் அவரும் நின்றுட்டார். என்னதான் நினச்சாங்கிறது தெரில.